THIRUPARANGUNDRAM ரயில் நிலையத்தில் இந்து முன்னணி அமைப்பினர் தற்பொழுது போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது 20க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். கடந்த 2ஆம் தேதி நள்ளிரவு MADURAI மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்களாலும் MADURAI மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் ஒரு முக்கிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பு என்னவென்று நாம் பார்த்தோமானால், MADURAI மாவட்டத்திற்கு வரும் 2 நாட்கள் 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் பொதுக்கூட்டங்கள் மற்றும் தர்ணா, போராட்டம் உள்ளிட்டவைகள் உடனடியாக நடத்துவதற்கு அனுமதி என்பது கிடையாது. இதனுடைய நோக்கம்தான் இந்த 144 தடை உத்தரவு. இந்த 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், THIRUPARANGUNDRAM மலை என்பது கந்தன் மலை, அந்த கந்தன் மலை என்பது எங்கள் மலை என்ற நோக்கத்தினுடைய அடிப்படையில், அந்த வாசகத்தினுடைய அடிப்படையில் இந்து மக்கள் கட்சிகள் உள்ளிட்ட ஏராளமான அந்த இந்து முன்னணியினர் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்று 4ஆம் தேதி MADURAI மாவட்டம் THIRUPARANGUNDRAM ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக இருந்து கொண்டிருக்கிற முருகனை நோக்கி நாங்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தருகிறோம். அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி தாருங்கள் என்ற கூறியதனுடைய அடிப்படையில் தான் இந்த 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் 144 தடை உத்தரவு என்பது பிறப்பித்திருக்கிற பட்சத்திலும் கூட நாங்கள் முருகனை வழிபடுவதற்கு வருகை தருகிறோம். அதே சமயம் மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை தரிசிப்பதற்கு நாங்கள் வருகை தருகிறோம். போராட்டங்களில் ஈடுபட மாட்டோம், எங்களுக்கு அனுமதி தர வேண்டும். இந்த 144 தடை உத்தரவு என்பது எந்த விதத்திலையும் எங்களை கட்டுப்படுத்தாது. திட்டமிட்டபடி பேரணியாக சென்று நாங்கள் முருகனையும் மலை உச்சியின் மீது இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதரை வழிபடுவோம் என்று தெள்ளந்தெளிவாத இந்து மக்கள் கட்சியினரை பொறுத்தவரையில் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்று அதிகாலையிலிருந்து MADURAI மாநகர காவல்துறை ஆணையின் சார்பாக கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். MADURAIயை நாம் எடுத்துக்கொண்டோமானால் கிட்டத்தட்ட MADURAI நகர்ப்பகுதியை மட்டுமே 2500க்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு இடங்களில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்புகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வாகனங்களை முழுமையாக தடுத்து நிறுத்தி சோதனைக்கு பின்பே அவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். நிலை இவ்வாறு இருக்கிற பட்சத்திலும் கூட கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்தவித தங்கு தடையுமின்றி சாமி தரிசனம் செய்வதற்கு MADURAI மாவட்ட காவல்துறை நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து இத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கிற பட்சத்திலும் கூட MADURAI ரயில் நிலையம், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், ஆரப்பாளையம் பேருந்து நிலையம், இங்கே இருக்கக்கூடிய THIRUPARANGUNDRAத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் விழுந்தெழுந்து தங்களது அந்த மலையை நோக்கி புறப்படுவதற்கான ஆயத்த பணிகளை செய்து வந்தனர். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஜெயந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட வேல் குத்தி கொண்டு பேரணியாக நாங்கள் வருவோம் என்கிற பொழுது அவர்கள் உட்பட இதுவரை கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பேரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்திருக்கின்றனர்.
இந்த வழக்கானது முக்கிய வழக்காக நீதிமன்றத்தில் இருந்து வருகிறது. நீதிமன்றத்தினுடைய முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் தீர்ப்பை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை MADURAI மாநகர காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் என்பது எடுக்கப்பட உள்ளது. அதே சமயம் இந்த 144 தடை உத்தரவை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் பொது அமைதிக்கு குந்தரம் விளைவித்து விடக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தின் பொதுமக்களுடைய நலன் கருதி தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் இந்த தீர்ப்பு வர இருக்கிற காரணத்தினால் THIRUPARANGUNDRAM பகுதியை சுற்றி இருக்கிற மக்கள் மட்டுமில்லாது இந்து மக்கள் கட்சியினர் உள்ளிட்ட அனைத்து மக்களும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கின்றனர். தீர்ப்பு இன்னும் சில நிமிடங்களில் வரவிருக்கிறது அருணேஷ். அதனுடைய முழு விவரங்களை நாம் பார்த்த பின்பு இன்னும் நிறைய உரையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
உங்களுடைய விரிவான கள நிலவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.